எல்லாருமே வெங்காயத்தை தானங்க கூட கூட கிலோ கணக்கில் வாங்குவீங்க ஆனால் யாராவது வெங்காயத்தோல் வாங்கியிருக்கிறீங்களா நான் வந்து வெங்காயத்தோலை தாங்க கிலோ கணக்கில் வாங்கினேன் அதுவும் காசே இல்லாமல் வாங்கினேன் எதனால வெங்காயத்தோட வெங்காயத்தோலை வாங்கினேன்னா தூக்கி போடுற வெங்காயத்தோல் இவ்வளோ சத்து இருக்கான்னு சொல்லி ஆச்சரியமாக கேட்குறீங்களா ஆமாங்க நம்ம தூக்கி எறிகிற வெங்காயத்தோல் இவ்வளோ சத்து இருக்குன்னு சொன்னால் ஆச்சரியப்படும் அளவுக்கு எக்கச்சக்கமான சத்துக்கள் இருக்குங்க ஸோ நான் இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு அஞ்சு வகையான பயனுள்ள வெங்காயத்தோலை வச்ச குறிப்புகள் தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன் ஸோ வாங்க எப்படி செய்யலான்றதை பார்த்திடலாம் வெல்கம் டு டெஸ்ட் டேஸ்ட் கிச்சன் இதுக்கு பார்த்தீங்கன்னா முத முதல் நான் வெங்காயத்தோலை எடுத்துட்டேங்க இந்த வெங்காயத்தோலை வந்து வெங்காய கடைக்காரத்தை கேட்டேன் சும்மா தான் கொடுத்தாங்க காசு இல்லை ஃப்ரீ தான் ஸோ இதை வந்து கரெக்டாக ஒரு கிலோ அளவுக்கு பேக் பண்ணி எடுத்துகிட்டு வந்துவிட்டங்க இந்த வெங்காயத்தோளை இப்போ நம்ம ஸ்டெப் பை ஸ்டபா ஒவ்வொன்றா வந்து யூஸஸை வந்து பார்ப்போம் ஃபர்ஸ்ட் இதில் உள்ள சின்ன சின்ன குப்பைகள்லாம் நான் ரிமூவ் பண்ணிட்டு ரிமூவ் பண்ணிட்டு நல்லா வந்து சுத்தமாக வெயிலில் காய வச்சுட்டேங்க காய வச்சுட்டு நல்லா வந்து எடுத்து வச்சுருக்கேன் ஸோ இதில் ஃபர்ஸ்ட் டிப்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம முதல்ல வெங்காயத்தோளை ஊற வச்சிருவோம் நான் வந்து ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு எடுத்து நல்லா வந்து நைட்டே ஊற வச்சுட்டேன் இதை ஜோக் பண்ணிவிட்டு அப்படியே வந்து விடியக்காத்தால நம்ம எடுத்து பார்ப்போம் ஸோ இது அப்படியே இருக்கட்டும் மொதல் வகையான டிப்ஸை முதல்ல பார்த்துருவோம் வெங்காயத்தோல் வந்து அழகு பொருளாகவும் பயன்படுத்துங்க அதே டைம் வந்து நல்ல உரமாவும் பயன்படுத்த நம்புவீங்களா ஆகணும் இந்த வெங்காயத்தோலை முதல்ல வந்து நம்ம சமையலுக்கும் பயன்படுத்திக்கலாம் அதே டைம் வந்து நம்மளோட அழகு குறிப்புலையும் இது வந்து ரொம்பவே முக்கிய பங்கு வகிக்குதுன்னு தான் சொல்லணும் இந்த வெங்காயத்தோலை நல்லா வாஷ் பண்ணிட்டு காய வச்சு கழுவிட்டு நல்லா காய வச்சிருங்க காய வச்சதுக்கு அப்புறம் அரைச்சி எடுத்துடலாம் மிக்சி நல்லா காய்ந்ததுக்கப்புறம் அப்புறம் அரைச்சி எடுங்க இதோட பொடிகள் பாத்தீங்கன்னா நல்ல சமையலுக்கு நீங்க எல்லா சமையலுக்குமே வந்து அதை யூஸ் பண்ணலாங்க உங்களுக்கு சிக்கன் குழம்பு மட்டன் குழம்பு மெயினா வந்து பிரியாணி இந்த மாதிரி செய்கிற பட்சத்தில் இதை வந்து யூஸ் பண்ணலாம் இதை இன்னும் நைஸாக பொடியாக்கிட்டிங்கன்னா ஹேர் ஆயிலுக்கு கண்டிப்பாக பயன்படுத்திக்கலாம் அதோட அளவிற ஜெல் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து ஹேர் ஆயில் ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா ரொம்பவே சூப்பராக வந்து முடி நாளுக்கு நாள் கரு கருன்னு வளருங்க இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று ஸோ ஃபஸ்ட்டு டிப்ஸை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்க இது ரெண்டாவது டிப்ஸுங்க வெங்காயக் கடக்கார் நிறைய தோலை வச்சுருந்தாங்க இது வெங்காய தோலை என்னங்கண்ணே பண்ணுங்க நான் கேட்டேன் அப்போ சொன்னாங்க இது எப்படின்னா இந்த மாதிரி கம்ப்யூட்டர் ஃபீல்டில் ஒர்க் பண்ணுறவங்க அதுக்கப்புறம் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக வந்து சேரில் அதிகமாக உட்காடுறவங்களுக்கு ஹீட் ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி பில்லோக்கு அடியில் வச்சு படுக்கும் போது பார்த்தீங்கன்னா அதோட ப்ராப்ளம்லாம் குறையும் சொன்னாங்க முக்கியமாக பார்த்தீங்கன்னா பைல்ஸ் நோய் பிரச்சனை உள்ளவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சூட்டு கட்டிலாம் அதிகமாக வரும் அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு சேர்க்கு அடியில் வந்துட்டு இன்னும் சொல்லப்போனால் இதை வந்து தலைவாணிக்குள்ளேயே நீங்கள் வந்து கவர் மாதிரி அப்படியே உள்ளே வச்சுட்டு கூட நீங்கள் மேலே உட்காந்திங்கன்னா அந்த சூட்டோட ப்ராப்ளம் குறஞ்சி உங்களுக்கு பைல்ஸ் ப்ராப்ளமே இல்லாமல் போயிடும்னு சொல்லி சொன்னாங்க ஸோ இந்த பயனுள்ள தகவல் ரொம்ப சூப்பராக இருக்கும்னு நான் நினைக்கிறேன் அதனால் நானும் இனிமேல் தான் ட்ரை பண்ண போகிறேன் ஸோ நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்க ரெண்டாவது டிப்ஸு ஸோ இதை கண்டிப்பாக மறந்துடாமல் ஃபாலோ பண்ணுங்கள் ஸோ இனிமேல் வெங்காயத் தொழில் உங்களுக்கு வெங்காய கடையில் வெங்காயம் வாங்கும்போது ஃப்ரீயாகவே கிடைக்குங்க அது மாதிரி வாங்கி நீங்களும் இதை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதோட ரிசல்ட் எப்படி இருக்குன்றதை என்னோட ஷேர் பண்ணுங்கள் ஸோ இந்த ரெண்டாவது டிப்ஸ் முடிஞ்சிடுச்சு அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது மூணாவது டிப்ஸுங்க இது எல்லாருக்குமே ரொம்பவே தெரிஞ்ச டிப்ஸும் கூட நம்ம வந்து ஹேர் க்ரோத்துக்காக ஹேர் ஸ்ப்ரே தாங்க பண்ண போகிறோம் இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாள் நெல்லிக்காய் வந்து நான் வந்து ஒன்று வந்து நச்சுக்கிட்டேங்க அதாவது பெரிய நெல்லிக்காய் எங்கள் வீட்டு மரத்தில் வந்து காய்ச்சது அடுத்ததாவது கருவேப்பிலை இதுவும் எங்கள் வீட்டு மரத்தில் தான் ஃப்ரெஷ்ஷாக வந்து நான் பறிச்சுக்கிட்டேன் இப்போ நம்ம ஊற வச்சுருக்கோம் பார்த்திங்களா இந்த வெங்காய தண்ணி இது வந்து கரெக்டாக வந்து ஒரு ரெண்டு கப் அளவுக்கு எடுத்துக்கலாம் ஸோ வாங்க நம்ம வெங்காய தண்ணியில் வந்து ஸ்ப்ரே எப்படி பண்ணலாம் ஹேருக்கு அப்படின்னு சொல்லிவிட்டு பார்க்கலாம் இதை அடுப்பை ஹீட் பண்ணி இது எல்லாத்தையும் வந்துட்டு போட்டு கொதிக்க வைங்க நல்லா வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும் கொதிச்சுட்டு இறக்குற பட்சத்தில் நம்ம ஃப்ரெஷ்ஷான செம்பருத்தி பூ எங்கள் வீட்டில் இருந்தது ஸோ அதனால் நான் சேர்க்க போகிறேன் உங்கள்கிட்ட செம்பருத்தி பூ இல்லைனாலும் பரவாயில்ல அப்படியே வந்து ஃபில்டர் பண்ணிடுங்க ஃபில்டர் பண்ணி நல்லா ஆற வச்சிருங்க ஆற வச்சுட்டு ஸ்ப்ரே பாட்டில் உங்கள்கிட்ட இருந்தால் இதில் பண்ணுங்கள் இப்படி ஸ்ப்ரே பாட்டில் இல்லாத பட்சத்தில் வாட்டர் பாட்டிலில் யூஸ் அண்ட் த்ரோ பாட்டிலில் ஹோல் போட்டு கூட நீங்கள் ஸ்ப்ரேவாக யூஸ் பண்ணிக்கலாம் இதை வந்து நல்லா உங்கள் தலையில் வந்து ஃபுல்லாக இந்த வகுடெல்லாம் அப்படியே வந்து ஸ்ப்ரே பண்ணி கொடுங்க இந்த வெங்காயத்தோல் உள்ள இந்த தண்ணியோட சத்துக்கள் பார்த்தீங்கன்னா நம்ம முடியோட வளர்ச்சிக்கு நிறையவே உதவுதுன்னு சொல்லணும் அதோடு இல்லாமல் இந்த வெள்ளை முடியை வந்து கருப்பு முடியாக ஆக்கிறதுக்கு அதாவது வெள்ளை முடி வந்து அதிகமாக வந்து உங்களுக்கு வராது இது மாதிரி நீங்கள் அடிக்கடி பண்ணும்போது ஏன்னா அந்த அளவுக்கு இந்த வெங்காயத்தோல்ல வந்து நிறைய சத்துக்கள் இருக்குன்னு சொல்றாங்க ஸோ நீங்களும் இதே மாதிரி வந்து ஸ்ப்ரே பண்ணி நீங்க எப்ப தலை குளிக்கும் போதும் இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணிட்டு ஒரு கரெக்டா ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற விட்டுருங்க ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணுங்க ஸோ இந்த டிப்ஸ் ரொம்பவே உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அடுத்ததாவது நம்ம நாலாவது ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸுங்க இந்த மாதிரி வெங்காயத்தோல் தண்ணியை வந்து ஃபில்டர் பண்ணி பூச்செடிகள்லாம் உங்க வீட்டில் நிறைய இருக்கும் பூச்செடிகள் பார்த்தீங்கன்னா மொட்டு வைக்காது இதுக்கு பார்த்தீங்கன்னா டீ தூள் நிறைய பேர் போடுங்க முட்டை ஓடு போடுங்க ஸோ இந்த வெங்காயத்தூள் தண்ணி இந்த பூச்செடியில் பார்த்தீங்கன்னா நல்லா கொத்து கொத்தா பூ பூக்குங்க ஸோ இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க ரொம்ப சூப்பரான பயனுள்ள டிப்ஸாக இது இருக்குன்னு நான் நினைக்கிறேன் கடைசியாக சொல்லக்கூடிய ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸுங்க இந்த வெங்காய பொடியாக வந்து இது மாதிரி தண்ணியில் கலந்து நீங்கள் தேன் கலந்து கூட நீங்கள் நைட்டு சாப்பிட்டீங்கன்னா நிம்மதியாக தூக்க வருங்க எப்பேற்பட்ட உடம்பு வழியும் சரியாக போகும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க அதோடு இல்லாமல் நம்ம உடம்புல உள்ள நச்சுத்தன்மை கழிவுகளையும் வெளியேற்ற வந்து ஒரு சிறந்த பானோன்னு சொல்லியிருக்காங்க ஸோ இதையும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் நான் இன்னைக்கு சொன்ன முத்தான அஞ்சு டிப்ஸ் வீடியோ வெங்காயத்தோல் பயனுள்ள வீடியோ உங்களுக்கு ரொம்பவே மிகவும் பயனுள்ளதாக இருக்குன்னு நீங்கள் நினைச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு மறந்துடாமல் லைக் பண்ணிக்கோங்க இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வேணும்னா நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க இந்த பயனுள்ள வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ் நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க தேங்க்யூ